மலைக்கோயில் தாங்க. அத்திரிஈஸ்வரர் கோயில் தான் இந்த கோயில். பச்சைமலை அத்திரி ஈஸ்வரன் திருக்கோயில். அதில் இருக்கிற முனீஸ்வரன் தான் நம்ம பார்க்குறோம். காடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கங்க. இந்த காடு பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோ பாஷான ஏரியா, சிட்டிக்கு இவ்வளோ அருகில் இப்படி ஒரு கோயில் மலை மேலே ரொம்ப ப்ளசண்ட்டாக அமைதியாக நீட்டாக இருக்குங்க. இந்த கோயிலை பார்த்தா அவ்வளோ அமைதியாக இருக்குது. சிவராத்திரிக்கான எல்லா வேலைகளையும் நடந்துட்டுருக்கு கோயிலில். நம்ம மலை மேலே படி இப்போ வந்திருக்கு. 10 வருஷம் முன்னாடி இந்த இடத்துல வரவே ஆள் பயப்படுவாங்க, அப்படி இருந்த ஏரியா இப்போ பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் சுற்றி காட்டுறது ஃபுல்லாக அப்படியே மரம். இதுக்கு முன்னாடி லைவ்ல எப்படி வர பாதையை போட்டிருக்கேன், அந்த லைவ் பார்த்துட்டு இந்த லைவ் பாருங்க, அந்த வீடியோவும் பாருங்க. காடுங்க பாருங்க, காடுக்கு நடுவில் முனீஸ்வரன் சந்நிதி. முனீஸ்வரன் அடுத்து அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகலாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோயில். இந்த கோயிலை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். எப்படி கட்டினாங்கன்னே தெரியல. ரொம்ப ப்ளசண்ட்டாக சின்ன மலை தான், எல்லாருமே ஏறலாம், பெரியவங்க சின்னவங்க.